Hello friends, welcome to SURIYA VLOGS. இன்றைக்கி நம்மளோட vlogல நம்மளோட ஒரு evening routine தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஏதோ பண்ண போய் ஏதோ பண்ணி முடித்தேன். அந்த மாதிரி தான் நம்மளோட evening routine இருந்தது. வாங்க, என்ன செஞ்சுருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். என்னோடய ஃபஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னா, டின்னருக்காக தோசை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சட்னி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய பிளானாக இருந்தது. ஆனால் நான் அதை பண்ணல. ஃபைனலாக பர்கர் பண்ணேன். தோசை மாவு எடுக்க போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு வச்சுருந்தேன், ஆனியன்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றணும்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் கட் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்கிறது வாட்டர் மெலான். அதை கொஞ்சமாக கட் பண்ணி அதை எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. வச்சுட்ட பிறகு மாவு எடுக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜை திறந்தப்போ ஓகே மீன் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு கிரேவிங்ஸ் இருந்தது. அதில் ஃப்ரீசரில் வச்சுருந்ததை எடுத்து ஓவனில் வச்சு ஹீட் பண்ணி அதை மெல்ட் ஆன பிறகு ஒரு 4-5 ஃப்ரை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்ச பிறகு காஃபி போட்டு அது கூடவே ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணது ஃபில்டர் காஃபி, அதுவும் ப்ரூவோட காஃபி தூளில் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்காக கொஞ்சம் அடுத்த அடுப்பில் வந்துட்டு ஹாட் வாட்டர் வச்சு அதையும் வந்துட்டு ஃபில்டர் காஃபிக்கு ரெடி பண்ணி அதையும் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ப்ரிப்பேர் பண்ணிட்ட பிறகு பர்கர் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுனதால் பர்கருக்கு ஒரு 2 பீஸ் ஆல்ரெடி ரெடிமேட் இது தான், அதையும் எடுத்து வச்சுட்டு எக் போட்டு ஆம்லேட் மாதிரி பண்ணி அதை அது கூட சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸையும் முடிச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி நான் பண்ணியிருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு வேறு ஏதாவது பண்ணி வைப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் எங்களோட ஈவினிங்கை பர்கர் ப்ளஸ் ப்ரூ காஃபி, அதுவும் ஃபில்டர் காஃபி, அது கூடவே வாட்டர் மிலான் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டோம். இப்படி தான் என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.